நாட்டை படிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, நஸ் நஸ் பட்டாம்பூச்சி. கூட்டு புழு கலையும் குரலால நிமித்தணுமா, கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்கு சிறையடிக்கும் ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம்.
இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காக சிறகடிக்கும் ஒரு கலக்கல் எஃப்எம். வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான புத்தக அலமாரி நிகழ்ச்சி. வழக்கமா எல்லார் வீட்லயும் புத்தக அலமாரியில புத்தகங்கள் அழகா வரிசையா அடுக்கி இருக்கும். ஆனா நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்மோட புத்தக அலமாரியில அடுக்கி வைக்கப்பட்டிருக்க புத்தகங்களை பிரிச்சு பார்த்து அதுக்குள்ள என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். புத்தக அலமாரி நிகழ்ச்சியில அற்புதமான ஒரு புத்தகத்தை நமக்கு அறிமுகம் செய்யறதுக்காக இன்னைக்கு புத்தக அலமாரி பகுதியில களவாடிய கனவுகள், மௌனத்தின் சாவிகள் போன்ற அழகிய நூல்களின் ஆசிரியர், ஆகச்சிறந்த வாசிப்பாளர், நூல்களின் நேசகர், மதுரை மாவட்டம் தேனியில் பிறந்து காஷ்மீரில் வாழ்ந்து வரும் ஆப்பிள் கவிஞர் வினோத் பரமானந்தன் அவர்கள் தான் வந்திருக்காங்க. நேயர்களே, நானும் உங்களை மாதிரியே ஆர்வத்தோட காத்துட்டு இருக்கேன் எந்த புத்தகத்தை பத்தி பேச போறாங்க அப்படின்னு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பட்டாம்பூச்சி பண்பலை நேயர்களுக்கு பையத்தமிழ் பழகி வரும் வினோத் பரமானந்தனின் பணிவான வணக்கம்.
மீண்டும் உங்களை புத்தக அலமாரி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நான் வினோத் பரமானந்தன். இந்த வாரம் நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு வரலாற்று நிகழ்வுகளை வந்து வரிசையாக உள்ளடக்கிய ஒரு நூலை தான் வந்து பார்க்க போறோம். இந்த நூலோட பெயர் யூதாசும் அப்புறம் ஒரு ஓநாயும் அப்படிங்கிற ஒரு நூல். யூதர்களோட ஒரு நாலாயிரம் ஆண்டு கால வழியை, அவர்கள் கடந்து வந்த பாதையை முழுவதுமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நூல் யூதாசும் அப்புறம் ஒரு ஓநாயும். இந்த நூல் வந்து கடந்த மே மாதம் சென்னையில் வெளியிடப்பட்டது. எமரால்டு பதிப்பகம் இந்த நூலை வெளியிட்டிருக்காங்க. இந்த நூலோட ஆசிரியர் அன்பிற்கினிய சகோதரர் சுனில் பிரபாகர் என்ற இயற்பெயர் கொண்ட தமிழன் பிரபாகரன் அவர்கள். இவர் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஆனாலும் கூட மிகச்சிறந்த எழுத்தார்வம் கொண்ட எழுத்தாளர். அவருடைய பெரும் முயற்சியில் இந்த நூல் வந்து வெளிவந்திருக்கிறது. இருநூத்தி ஐம்பது பக்கங்கள் கொண்ட இந்த நூலின் விலை வந்து முன்னூறு ரூபாய். இப்போ வாங்க புத்தகத்துக்குள்ள போகலாம். புத்தகத்தோட முதல் பக்கத்திலேயே மதம் மனிதனை மிருகமாக்கும்ன்ற பெரியாரோட வரிகளோட தொடங்குது இந்த நூல். இந்த நூலுக்கு வந்து ஐன்ஸ்டீன் கல்லூரி நிர்வாகிகள்ல ஒருத்தரான ஆல்ரெடி எழில்வான் அவர்கள் வந்து அணிந்து எழுதியிருக்காரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, எழுதுகோளுடைய வரலாற்று முழக்கம் அப்படின்னு இந்த நூலை வந்து குறிப்பிடுறாரு. அதே மாதிரி அந்த இஸ்ரேலில் வந்து மூன்று மதங்கள் உருவாகிய முக்கியமான ஒரு இடம் வந்து ஜெருசலம். அந்த இடங்கள் வந்து மூன்று மதங்கள் உருவாக்கும் அதிர்வலைகள் பல நாடுகளில் மத நடுக்கம், மத சுனாமியை உருவாக்குவதை வந்து யூதாஸோட பார்வையில வந்து இந்த புத்தகம் விளக்குவதாக வந்து சொல்றாரு. இந்த நூல் முழுக்க இரண்டு கேரக்டர்கள் வந்து தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கு. யூதாஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அடுத்து ஓநாய், ஒரு ஓநாய் வந்து பயணிக்குது. அந்த ஓநாயோட பேர் வந்து ஆதாம் அப்படின்னு வச்சிருக்காரு படைப்பாளர் அவர்கள். அதே மாதிரி இந்த நூலில் இன்னொரு வித்தியாசமான ஒரு இதை எதை பார்க்குறேன் அப்படின்னா, எல்லாருமே பொதுவாக வெட்டப்பட்ட மரத்தை பற்றி வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் போது இவர் வந்து அந்த மரத்தையே வெட்டி உடைந்து போன கோடாரிக்காக வருத்தப்படுற மாதிரி எல்லாருமே இயேசுக்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்க, இயேசு வந்து சிலுவையில் ஏற்றப்பட்டதை நினைச்சு வருத்தப்பட்டு கொண்டிருக்க, இன்று வரை கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளாக மன்னிக்கவே படாத யூதாசுக்காக வருத்தப்பட்டிருக்காரு. அதனாலதான் இந்த நூலில் வர கேரக்டருக்குமே கூட யூதாஸ் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. இந்த நூலோட அறிமுகத்திலே அவர் சொல்றாரு, இரண்டாயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து சிலுவையில் ஏற்றப்படுவது வந்து இயேசு மட்டும் இல்ல, யூதாசும் தான். நான் வந்து யூதாசை மன்னிக்க விரும்புகிறேன். அதே மாதிரி இன்று இயேசு இருந்திருந்தாலும் கூட யூதாசை கண்டிப்பாக மன்னித்து இருப்பார் அப்படின்னு சொல்லி தொடங்குது இந்த நூல். எஜிப்டோட பார்வோன் படை வந்து ஒரு பெரிய கூட்டத்தை வந்து அழிக்க துரத்திட்டு வருது. அந்த கூட்டத்துக்கு வந்து தலைவர் வந்து மோசஸா இருக்காரு. அந்த மோசஸை நம்பி போகக்கூடிய பல லட்சம் மக்கள் வந்து அந்த செங்கடலை கடந்து போய் அவங்க வந்து சேரக்கூடிய அந்த இடம் பேர் வந்து கானான் தேசம். அங்கிருந்து தொடங்குது இந்த நூல். அடுத்து கிமு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல வந்து அந்த இஸ்ரேல் இஸ்ரவேலர்கள் வந்து கட்டி அந்த சாலமன் ஆலயத்தை பத்தி வந்து குறிப்புகள் தொடங்குது. அந்த சாலமன் ஆலயம் கட்டப்பட்ட பிறகு அந்த இஸ்ரேல் மக்களுக்கு நடுவிலேயே வந்து இருந்த பனிரெண்டு இனம் வந்து பத்து இனம் தனியாகவும் ஒரு ரெண்டு இனம் தனியாகவும் பிரிஞ்சு அவங்களுக்குள்ள சண்டை வந்து அவருக்குள்ள சண்டை போட்டுக்கிறது வந்து ஒரு நிகழ்வா சொல்லிட்டே வரக்கூடிய நூல்ல. அதற்கு பிறகு கிமு ஐநூத்தி எண்பத்தி ஆறுல அந்த அவ்வளவு பிரம்மாண்டமா கட்டப்பட்ட அந்த சாலமன் ஆலயம் வந்து அழிக்கப்படுது. இந்த உலகத்திலே முதன்முறையா வந்து ஒரு இனத்தோட அடையாளத்தை அழிப்பதும் அவர்களை வந்து நிலத்தை விட்டே துரத்தி அடிப்பதும் ஒரு வழக்கத்தை வந்து உருவாக்குனதே பாபிலோனியர்கள் தான் அப்படின்றத வந்து பதிவு பண்ண இந்த நூல். இந்த நூல் முழுக்க அந்த சாலமன் ஆலயம் வந்து ரொம்ப பாடுபட்டிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் பாபிலோனியர்கள் வந்து இடிக்கிறாங்க, அதுக்கடுத்து கிரேக்கர்கள் வந்து இடிக்கிறாங்க, அடுத்து பாரசீகர்கள் வந்து இடிக்கிறாங்க. இப்படியா வரிசையா ஒவ்வொரு படையெடுப்புக்குமே பலியானது யூத இனத்தை யூத இனம் மட்டுமல்ல, அவர்கள் கட்டிய அந்த ஆலயமும் தான். இப்படி அந்த நூல் முழுக்க படிச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து முறை அந்த சாலமன் ஆலயம் மீண்டும் மீண்டும் கட்டப்பட்டு இடிக்கப்பட்டு கட்டப்பட்டு இடிக்கப்பட்டு அப்படியே நீண்டு இன்னைக்கும் கூட அங்க இருக்க ஆலயம் வந்து இருந்த சுவடே இல்லாமல் அதோட ஒரு பகுதி சுவர் மட்டும்தான் இருக்கு. அந்த ஒரு ஐம்பது அடி நீளம் கொண்ட இருபது அடி உயரம் கொண்ட அந்த சுவர் வந்து இன்னைக்குமே இருக்கு. அந்த சுவர் வந்து இஸ்ரேல் மக்களால் அழும் சுவர் என்ற பெயர்ல வந்து இன்னைக்குமே அங்க இருக்கு. அந்த சுவர்ல வந்து மக்கள் தங்களுடைய வருத்தத்தை வந்து கன்னத்தை வந்து அந்த சுவர்ல வச்சு தங்களோட அழுகையை, கண்ணீரை, வருத்தத்தை வந்து அந்த பதிவு செய்யக்கூடிய அந்த சுவர் இன்னைக்குமே அங்க இருப்பதனால அந்த சுவருக்கு பேரே வந்து கிரையிங் வால், அழும் சுவர் அப்படின்ற சுவர் வந்து இன்னைக்குமே இஸ்ரேலில் இருக்கு அப்படிங்கிற ஒரு வரலாற்று நிகழ்வு வந்து இந்த புத்தகம் சொல்லி போகிறது. இந்த நூலில் வந்து யோவான் ஹிர்கின்ஸ் அப்படிங்கிற ஒரு யூத அரசரை பத்தி வந்து சொல்றாங்க. அதாவது பொதுவாக யூதர்களுக்கு வந்து எப்பயுமே ஒரு எண்ணம் என்ன இருக்குன்னா, இவர்கள் தான் வந்து உலகிலேயே உயர்ந்த ஒரு இனம், இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு இனம், மற்ற எல்லாருமே வந்து இவங்களுக்கு கீழே தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எப்போதுமே இருந்திருக்கிறது. யூதர்கள் வந்து வேற மதத்துக்கு மதம் மாறி இருக்காங்க, கட்டாய மதமாற்றம், தண்டனைக்காக மதமாற்றம் நிறைய மாறி இருக்காங்க. ஆனா வேற யாரையுமே வந்து யூதர்களாக அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை, மதம் மாற செயல் சொல்லவே இல்லை. இவர்களோட அந்த நாலாயிரம் ஆண்டு வரலாற்றை படிச்சோம்னா ஒரே ஒரு முறை யோவான் ஹிர்கின்ஸ் அப்படிங்கிற அந்த அரசன் மட்டும்தான் கட்டாய மத மாற்றத்தை வந்து பண்ணியிருக்கான். அந்த போர்ல தோத்து போன ஏதோமியர்களை வந்து மொத்தமாக சுன்னத் அப்படிங்கிற ஒரு செயலை செய்ய வச்சு அவங்களுக்கு சுன்னத் பண்ணி அவர்களை எல்லோரையுமே வந்து மத மாற்றம் செய்தது வந்து அவரோட மொத்த நாலாயிரம் ஆண்டு வரலாற்றிலேயே ஒரே ஒரே ஒரு அரசன் தான், அவர் தான் யோவான் ஹிர்கின்ஸ் அப்படிங்கிற ஒரு முக்கியமான வரலாற்று குறிப்பு இந்த நூலில் இருக்கு. அடுத்ததா வந்து சலோமி அலெக்சாண்ட்ரா அப்படிங்கிற யூத சாம்ராஜ்யத்தோட முதல் பெண் அரசியை பத்தி சொல்றாங்க. அவங்க தான் வந்து கல்வி புரட்சிக்கு கல்வி சாலை அமைக்க முக்கியமான காரணமாக இருந்திருக்குதுன்னு சொல்றாங்க. இப்படியே நீளக்கூடிய அந்த நூல் வந்து அடுத்து கிறிஸ்து பிறப்பதை வந்து சொல்லிட்டு வருது. யூதராக பிறந்த கிறிஸ்து வந்து அந்த மதத்துல இருந்த சடங்குகள், அதுல இருந்த அந்த அநியாயங்கள், அவலங்களை வந்து தட்டி கேட்கிறாரு. அது பிடிக்காத யூதர்களும் அவரை வந்து எதிரியா பாக்குறாங்க. அப்படியாக அவருடைய பன்னிரண்டு சீடர்கள் ஒருத்தரான யூதாசால் முப்பது வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுக்கப்பட்டு சிலுவையில் ஏற்று கொல்லப்பட்டவர் தான் இயேசு அப்படிங்கிறதையும் பதிவு பண்றாங்க. அதே மாதிரி இயேசு வந்து இவ்வளவு கொடுமையா தண்டிக்கப்படுவார் அப்படின்னு யூதாஸ் நினைக்கல. அவர் அந்த கல்வாரி மலை வரை அவரை வந்து அந்த சிலுவை சுமந்துட்டு போய் அவர் கொல்லப்படுற அந்த ஒரு காட்சியை பார்த்துட்டு அவர் இயேசு இறப்பதற்கு முன்பே யூதாஸ் வந்து தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டான் அப்படிங்கிற நிகழ்வுலையுமே சொல்லி போகிறது இந்த நூல். அதுக்கடுத்து இயேசு இருந்தவரை இறை தூதராக பார்க்கப்பட்ட இயேசு இறந்த பிறகு இறைவனாக மாற்றப்படுகிறார் அவரோட சீடர்களால. அதற்கு பிறகு கிறிஸ்டியானிட்டி உலகம் முழுக்க வேகமாக எப்படி பரவுச்சு அப்படிங்கிறத சொல்லி போகுது இந்த நூல். இதுல முக்கியமான ஒரு வரலாற்று பதிவாக எதை பார்க்கிறேன்னா, யூதர்கள் வந்து உலகில் எங்கெல்லாம் அவலங்களை சுமந்து எதுவுமே இல்லாம, பொருள் இல்லாம, வசதி வாய்ப்பு இல்லாம புலம்பெயர்ந்து போனாலும் அவர்களிடம் இருந்ததெல்லாம் அறிவு செல்வம் அப்படிங்கிற ஒரு பதிவும் சொல்றாரு. அந்த அறிவு வர்றதுக்கான முக்கியமான காரணமா யோகனன் பென் சகாய் அப்படிங்கிற ஒரு யூத துறவியை பத்தி சொல்றாங்க. அவங்க தான் வந்து முதன் முறையா கல்வி சாலைகள்லாம் அமைச்சு நிறைய யூத குழந்தைகளுக்கு வந்து முதன் முறையா வந்து கல்வி கற்றுக் கொடுக்க தொடங்குறாங்க. அதனுடைய அந்த அறிவு புரட்சிக்கான ஆரம்ப புள்ளியா அந்த யோகனன் பென் சகாய் அவங்க யூத துறவி வந்து குறிப்பிட்டிருக்காங்க அந்த நூல்ல. அதே மாதிரி யூத யூதர்கள் வந்து தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு அவங்க நிலத்தப்பட்டு புலம்பெயர வச்சிருக்காங்க, ஊரை விட்டு ஓடி இருக்காங்க. ஆனால் அப்படி போகும்போது எல்லாமே கூட அவர் வந்து யூத மதத்தை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அங்க இருக்க அந்த யூத துறவிகள் எல்லாமே சேர்ந்து யூத மதத்தோட முக்கியமான நூலான புனித நூலான தோராவிலிருந்து சில சட்டத்திட்டங்களையும் அவர்களுடைய மூதாதையான மோசஸ் அவரோட வாய்மொழி மூலமாக கிடைச்ச சட்டத்திட்டங்களையுமே வந்து தல்மூத் அப்படிங்கிற ஒரு நூலாக ஆக்கி எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பிரதி எடுத்து அந்த புலம்பெயர்ந்தவர் எல்லோருமே அந்த பிரதியை வந்து கொண்டு போற மாதிரி ஒரு அமைப்பை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்றதையும் இந்த நூல் பதிவு பண்ணுது. அடுத்ததாக வந்து கிழக்கே ஒரு ஒளி அப்படிங்கிற அத்தியாயத்துல வந்து இஸ்லாமியர்களோட முக்கியமான நகரமான மதீனா நகரம் வந்து உருவாக்கப்பட்டதே வந்து இந்த மாதிரி புலம்பெயர்ந்து போன யூதர்களால் தான். ஒரு கட்டத்துல வந்து அரேபியர்களுக்கும் யூதர்களுக்கும் நல்ல ஒரு நட்பு இருந்த இதை வந்து இந்த நூல் வந்து சொல்லுது. அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்த வந்து இந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணுல மார்ட்டின் லூதர் அப்படிங்கிற ஒரு கிறிஸ்துவர் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு எதிராக அந்த போப்புக்கு எதிராக வந்து புராட்டஸ்டன்ட்டுகளோட அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி போப்பை வந்து கேள்வி கேட்க தொடங்கப்பட்ட அந்த ஒரு அமைப்பு யூத வெறுப்பாக மாறி யூதர்களை வந்து அவர் வந்து விரோதியா பார்க்க தொடங்குறாரு. அப்படியாப்பட்ட அந்த மார்ட்டின் லூதர் வெளியிட்ட ஒரு நூல் வந்து On the Jews and their lives, வரலாற்றில் வந்து யூதர்களின் வாழ்வியலும் அவர்களின் பொய்யும் அப்படிங்கிற அந்த அந்த கட்டுரை தொகுப்பு வந்து மிக மோசமாக எழுதப்பட்ட ஒரு நூல் அப்படின்னு சொல்லி அந்த பதிப்பகமே மன்னிப்பு கேட்டிருக்கு. அதே மாதிரி வரலாற்றுல வந்து ஹிட்லர் வந்து யூதர் வெறுப்புக்கு அவ்வளவு யூதர்கள் அவ் அத்தனை வெறுப்பு வர்றதுக்கு காரணமே இந்த கட்டுரை வந்து ஒரு நானூறு வருஷத்துக்கு அப்புறம் ஹிட்லர் படிக்கும் போது அவருக்கு மேல இவ்வளவு ஒரு வெறுப்பு வந்திருக்கு அப்படிங்கிறது சொல்லி போகுது. இது மட்டும் இல்லாம அதுக்கடுத்து ஹிட்லர் பண்ண அந்த கொடுமைகள், நாஜி படை, யூதர்கள் வந்து லட்சக்கணக்கில் கொல்லப்பட்டது, அந்த வதை முகாம்கள், யூதர்கள் நடத்திய அந்த வதை முகாம், இப்படியே வந்து கடைசியில இப்ப நடக்கக்கூடிய அந்த காசா போர் வரைக்கும் எல்லா விஷயங்களையும் சொல்லி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு மனிதனும் இருக்கிறான், ஓநாயும் இருக்கிறது. ஒரு மனிதனை மனிதனாக பார்ப்பவர்கள் யூதாஸ் என்றும், மனிதனுக்குள்ள இருக்க மதத்தை பார்ப்பவன் அவனுக்குள்ள இருக்க ஓநாய் என்றும், அதனால வந்து மனிதனை மனிதனாக மட்டுமே பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு கருத்தை சொல்லி இந்த நூல் வந்து நிறைவு செய்து, நான் சமீபத்தில் வாசித்த மிக ஆழமான மிக அருமையான ஒரு நூல் இந்த நூல். அதனாலதான் வந்து இவ்வளவு பெரிய ஒரு அறிமுகம் வந்து கொடுக்க வேண்டியதாயிருச்சு இந்த நூலுக்கு. ஒரு நாலாயிரம் ஆண்டு வரலாறை வந்து ரெண்டு இருநூத்தி ஐம்பது பக்கங்கள் எழுதியிருக்காரு இந்த நூலோட ஆசிரியர் சுனில் பிரபாகர் அவர்கள். மிக அருமையான நூல். வாய்ப்பிருப்பவர்கள் எல்லோரும் கண்டிப்பாக இந்த நூலை படிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு
வேறொரு புத்தகத்தோடு அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். என்றும் வாசிப்பின் மகிழ்வில் வினோத் பரமானந்தன்.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது வழங்கியவர்
புத்தக அலமாரி. வினோத் பரமானந்தன் அவர்கள்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு. மீண்டும் அடுத்த வாரம் இதே நாள் இதே நேரம் சந்திப்போம். நன்றி.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
வேணுங்கண்ணா வெந்தண்ணி குளுந்தண்ணி ஆகியும் கூட விரிச்சு புக்கு மூடாம படிக்கிறீங்களே, அது அப்படி என்ன புக்குங்க?
அம்னே உன்னைத்தான் காணோம் தேடிட்டு இருந்த. வா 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 வா. நம்ம அண்ணனுவிய கவிஞர் பழனி பாரதி என்ன தெரியுமா?
இது என்ன இப்படி கேட்டு போட்டீங்க? அவங்களுக்கு தெரியாதாக்கும், இப்ப வரைக்கும் அவங்க பாட்டு தானே கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் அன்னாடுமே.
ஆமாஞ்சாமியோ, அண்ணனுவி எழுதின காதலின் பின் கதவுன்னு தமிழ் வெளியில ஒரு புத்தகம் வந்திருக்கு சாமி, நூத்தி இருபது ரூபாய்க்கு. அதைத்தான் படிச்சிட்டு இருக்கிறேன்.
ஐ, அண்ணன் அவங்க புத்தகமுங்களா? சரி சரி, பட்டிக்காட்டுல இருக்கிற நாங்க எப்படி வாங்குறதுன்னு சொல்லுங்க.
அம்னே புத்தகத்தை தேடி தேடி ஒன்னும் நீ போய் வாங்கி போட வேண்டாம். நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோ.
சொல்லுங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தி நாலு சைபர் சைபர் அஞ்சு ஆறு சைபர் சைபர்.
நானும் ஒருக்கா சொல்றேன் கேட்டுக்கோங்க. Nine zero nine four zero zero five six zero zero. சரிங்களா?
அதேதான் அதேதான் அதேதான்.
போடுறா போடுறா போடுறா.